ஏன் இங்க போடுறான், இங்க போறான்ட்டா. ஹாய் ஃப்ரெண்ட், இங்க பாருங்க, இது எந்த காலத்துல செதுக்கின சிலைன்னு தெரியல. இவர் தான் நந்தீஸ்வரரா? நந்தி அழகா மூணு பட்டு வச்சு பொட்டுல வச்சிருக்காரு. அவரோட முகம் வந்து அந்த அளவுக்கு கிளியரா இருந்தாலும் அவர் கரெக்டா நந்தி நந்தி அப்படின்றது தெரியுது. அந்த நந்தி காதுல வந்து நமக்கு என்னெல்லாம் மனசுக்குள்ள தோணுதோ அதை இப்படி போய் குசு குசுன்னு சொன்னாலே அவங்க நமக்கு நல்லதுதான் செய்வாங்க. இந்த நந்தின்னு மட்டும் இல்ல, இவர மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல, எல்லார்கிட்டயுமே வந்து நம்ம சொல்லலாம். இப்ப நான் கூட இவர்கிட்ட ஒண்ணு சொல்ல போறேன். என்ன சொல்ல போறேன்றது நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், அவருக்கு மட்டும் தான் சொல்ல போறேன். நானும் சொல்லிட்டேன் அவங்களுக்கு. ஏன் மணி அடிக்குது, ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு, எனக்கு ஹாப்பி. அதனால வந்துட்டு இன்னும் சில வீடியோக்கள்லாம் சாரி இன்னும் சில இடங்கள்லாம் போய் பார்க்கலாம் வாருங்கள். நான் போயிட்டு இப்ப செப்பல் போட்டுட்டு வந்துடுறேன். ஏன் அது சொன்ன பாரு, அது ஒரு அம்மா ஆட்டு விட்டாங்க. வாங்க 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 வாங்க, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, பார்க்கலாம் வாங்க. ஆனா இதுக்கு ஒரு இடம் சொன்னாங்க. என்ன இடம்னா, அந்த காலத்துல வந்து ஒரு தேர் வந்து இதுல விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடம் தான் இது. அது எந்த இடத்துல விழுந்திருக்கு என்னன்றது யாரு கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம் வாங்க. இதுலதான் தேர் வந்து விழுந்துருச்சாம். இந்த வழியா தேர், அதோ அந்த வழி பாருங்க, அந்த தளம் தெரியும். அந்த பக்கமா வந்து தேர் இதுல விழுந்துருச்சாம். இந்த நடுவுல தேர் இருக்கு, இது உள்ள தங்க தேர். இன்னும் நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாமா? இங்க பாருங்க, இங்க என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில் நெற்குணம். நெற்குணம் இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் நம்ம இப்போ நின்று பேசிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பல விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க. இன்னும் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறீங்க. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்க கூட வாங்க, ஃபாலோ மீ. இங்கே பாருங்க, இப்போ வந்தாச்சு. இங்கே வெளியில பார்த்தீங்கன்னா ஒன்பது நவகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒன்பது நவகிரகம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒன்னே கால் ரூபாய் ஒன்னே கால் ரூபாய் எல்லா சாமிக்கும் ஒன்னே கால் ரூபாய் வைப்பாங்க அப்போல்லாம். இப்போ யாருமே அதை யூஸ் பண்ணுறதில்ல. எங்கே எந்த இடத்துக்கு போனாலும் ஒன்பது நவகிரகமாக இருக்கட்டும், ஏழு நவகிரகமாக இருக்கட்டும், அஞ்சியாக இருக்கட்டும், இதுக்கெல்லாமே உங்களால் முடிஞ்சால் ஒன்னே கால் ரூபாய் அப்படின்னு. ஏங்க கால் ரூபாய் எங்கெங்கே போகிறது தான் கேட்குறீங்க, இருக்கும், அதையும் வைக்கலாம். இல்லை ஒரு ரூபா வச்சு கூட சுற்றலாம். இதை ஒன்பது நவகிரகத்துக்கும் வச்சுட்டு ஒன்பது நவதானியங்கள் வச்சுட்டு ஒன்பது சுற்று சுற்றி வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா நல்லதே நடக்கும் அப்படின்றது ஐதீகம் தான். அதை உங்களுக்கும் தெரிவிக்கிறேன். நீங்களும் எங்கே போனாலும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி போயிட்டே இருந்தா இங்கே தான் மெயின். எந்த இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டி இந்த காலத்தில் கட்டவே முடியாது. ஏன்னா அந்த இங்கே பாருங்க, இப்போல்லாம் வந்து சிலை வாங்கி தான் வைக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் இதெல்லாம் வந்து செதுக்கியிருக்காங்க, அதுக்குள்ளேயே கல்லுலேயே செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. அழகா சிற்பங்களை வந்து செதுக்கிறதுன்றது ஒரு இது. இங்கே பாருங்க அழகா இருக்கு. சிவன் ஆலயம் வந்தாச்சு. சிவன் பளிச்சுன்னு தெரிகிறாரு பாரா. சிவ சிவ. இங்கே எக்கோலாம் கேட்குது. ஓம் நமச்சிவாயா. நான் இங்கே பாருங்க, அங்கே பூஜை பண்ணியிருக்காங்க. நல்லாவே சிவன் தெரியுறாரு பாருங்க. நானும் சாமிக்கிட்டே வேண்டிட்டு, நீங்களும் சிவனை சாமி கும்பிட்டீங்களான்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இதோட கல்வெட்டாக இருக்கட்டும், இங்கே பேசும்போதே ஒரு ஹாப்பியாக இருக்குல்ல. நம்ம பேசுறது நமக்கே திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே விளக்கேற்றுறவங்களாம் வந்து இங்கே ஏற்றிருக்காங்க. இது வந்து இப்போ முழுமையாக வேலை பார்க்குறதுக்காக இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. இதை வேலை பார்த்து முடிஞ்ச உடனே அந்த ஓம் நம சிவாயா இல்லை சிவாயான்றவர் வந்து நமக்கு நல்லதே நடத்தி கொடுப்பாருன்றக்காக நம்ம மீண்டும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வருவோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். சாமியை பார்த்தாச்சு, இப்போ வெளியில் சுற்றிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். அப்பா நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ஏய் இங்கே பிள்ளையார் இருக்காருப்பா. இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தா சுற்றி வரலான்னு பார்த்தா பிள்ளையார் இருக்காரு. இங்கே பாருங்க, இங்கே சாமி கோவிலை சுற்றி வரலான்னு பார்த்தா எல்லா கோவிலும் நம்ம பார்க்குறோம். ஒரு பிள்ளையாரை உட்கார வச்சிடுறாங்க. அது ஏன் எதுக்குன்னு யாருக்காவது தெரியுமா? நானே சொல்லிடுறேன். அதை பிள்ளையார் மட்டும் இல்லை, இவர் யார் தெரியுங்களா? எலி தெரியுங்களா? நிறைய வீட்டில் வந்து மூஞ்செலி இருக்கும். மூஞ்செலி என்னன்னு தெரியுமா? அது வந்து சாமி. அதனால அந்த எலியெல்லாம் அடிக்கக்கூடாது. அதோட இங்கே பாருங்க. ஆனால் இந்த இந்த சிலை எல்லாமே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது இருக்குப்பா. இந்த சிலை எல்லாமே இப்போ செஞ்சது கிடையாது. ஆதி காலத்தில் இருந்தவர்கள் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அது முகமே பார்க்கும்போதே தெரியுது. நீங்களே பாருங்க, அது சாமி. நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. ரெண்டு வாழைப்பழம் வச்சுருக்காங்க. புள்ளியாரே எனக்கு தந்துறியான்னு கேட்டுட்டு எடுத்துக்கலாம்னு பார்க்குறேன். ஆனால் எலி இவரை மீறி அங்கே போகலாமா? ஹாய் பிள்ளையாரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் கதவெல்லாம் நல்லா இருக்குது. எனக்கு அந்த ரெண்டு வாழைப்பழத்தை கொடுத்தீங்கன்னா அப்படியே தூக்கிட்டு எப்படி சாப்பிட்டுட்டு போயிடுவேன். சரி பரவாயில்ல, நான் உங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் எனக்கு கொடுக்குற அளவுக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து செலுத்துகிறேன். ஓகே. அது மட்டும் இல்லை, இப்படி சுற்றி வந்துட்டு இப்படி திரும்பி பார்த்தா பின்னாடி பள்ளிக்கூடங்க. அதான் ஸ்கூல், நம்ம ஊர் பள்ளிக்கூடம். வரீங்களா? வாங்க. அங்கே பாருங்க. ஹாய் பசங்களே. சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்குது. இங்கே தான் அந்த சிவனோட வாசம் தான். இதை வந்து எப்பவுமே தொட்டு கும்பிடணும்.
சிட்டியில் வந்து நிறைய கோவில் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி எல்லாம் சாமி தான். ஆனால் சாமி இல்லைல்ல. ஆனால் அதையும் தாண்டி இந்த கிராமத்தில் வந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்களேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கிராமத்தை சுற்றி பாருங்கள். அதோட அருமை வந்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது. வெளியில் இருந்து வந்து கிராமத்தில் பார்க்குறவங்களுக்கு தான் அது பெரிய விஷயமாவும் தெரியும், மன நிறைவையும் கொடுக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்றத நான் உணர்கிறேன். நீங்களும் உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த மாதிரி வெளியில் எல்லா இடத்துக்குள்ள வந்து கோவிலுக்கு வந்து போங்க, சந்தோஷமாக இருப்பீங்க லைஃப்பில். சரிங்களா? ஓகே, டொன்டொடை. இன்னும் நிறைய ஊர்களை பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். ஓகே, டொன்டொடை. நான் உங்கள் ஜோதி.